இதுதான் உலகம். இதுதான் வாழ்க்கை. நான் பார்த்தவரையில் உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் மொழி மாறினாலும் அர்த்தம் மாறாமல் துயரத்துடன் எழுப்புகிற கேள்வி, ஆண்டவன் எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்களைக் கொடுக்க வேண்டும்? இந்த கேள்வி என்னிடம் கேட்கப்படும் போதெல்லாம் புத்த மதத்தினர் சொல்கிற ஒரு சின்ன கதையை நான் அவர்களுக்கு சொல்லுவது வழக்கம். அது ஒரு கிராமம். சிறுவன் ஒருவன் ஏரிக்கரையில் விளையாடப் போகிறான். அப்போது என்னை காப்பாற்று, காப்பாற்று என்று ஓர் அலறல். ஆற்றோரத் தண்ணீரில் வலைக்குள் சிக்கியிருக்கும் முதலை ஒன்று சிறுவனை பார்த்து பரிதாபமாக கதறுகிறது. உன்னை வலையிலிருந்து விடுவித்தால் நீ என்னை விழுங்கி விடுவாய். நான் மாட்டேன் என்று முதலையை காப்பாற்ற மறுக்கிறான் சிறுவன். ஆனால் முதலை, நான் உன்னை சத்தியமாகச் சாப்பிட மாட்டேன், என்னை காப்பாற்று என்று கண்ணீர் விடுகிறது. முதலையின் பேச்சை நம்பி சிறுவனும் வலையை அறுக்க ஆரம்பிக்கிறான். சிறுவனின் காலை பிடித்துக் கொண்டது. பாவி முதலையே, இது நியாயமா என்று சிறுவன் கண்ணீருடன் கேட்க, அதற்கென்ன செய்வது? இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை என்று சொல்லிவிட்டு சிறுவனை விழுங்க ஆரம்பித்தது முதலை. சிறுவனுக்குச் சாவது பற்றி கூட கவலை இல்லை. ஆனால் நன்றி கெட்டதனமாக அந்த முதலை சொன்ன சித்தாந்தத்தைத்தான் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. முதலையின் வாய்க்குள் மெல்ல போய்க் கொண்டிருக்கும் சிறுவன் மரத்திலிருந்த பறவைகளை பார்த்து கேட்டான், முதலை சொல்வது மாதிரி இதுதான் உலகமா? இதுதான் வாழ்க்கையா? அதற்கு பறவைகள், எவ்வளவோ பாதுகாப்பாக மரத்தின் உச்சியில் கூடு கட்டி முட்டையிடுகிறோம். ஆனால் அதை பாம்புகள் வந்து குடித்துவிட்டு சென்று விடுகின்றன. அதனால் சொல்கிறோம், முதலை சொல்வது சரிதான். ஏரிக்கரையில் மேய்ந்து கொண்டிருக்கும் கழுதையை பார்த்து சிறுவன் அதே கேள்வியை கேட்கிறான். நான் இளமையாக இருந்த காலத்தில் என் எஜமான் அழுக்கு துணிகளைச் சுமக்க வைத்து என்னை சக்கையாக பிழிந்தெடுத்தான். எனக்கு வயதாகி நடை தளர்ந்து போனபோது எனக்கு தீனி போட முடியாது என்று சொல்லி என்னை துரத்திவிட்டான். முதலை சொல்வதில் தப்பே இல்லை. இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை என்றது கழுதை. சிறுவனால் அப்போதும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கடைசியாக ஒரு முயலை பார்த்து சிறுவன் இதே கேள்வியை கேட்கிறான். இல்லை, முதலை சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. முதலை பிதற்றுகிறது என்று முயல் சொல்ல முதலைக்கு கோபம் வந்துவிட்டது. சிறுவனின் காலை கவ்வியபடியே வாதாடத் தொடங்கியது.
ஓஹும், சிறுவனை வாயால் கவ்விக்கொண்டே பேசுவதால் நீ சொல்வது எனக்கு சரியாக புரியவில்லை என்றது முயல். பெரிதாகச் சிரித்த முயல், புத்தியில்லாத முதலையே, உன் வாலின் பலத்தைக் கூடவா நீ மறந்துவிட்டாய்? சிறுவன் ஓட முயற்சித்தால் வாலால் அவனை ஒரே அடியில் உன்னால் வீழ்த்திப் பிடித்துவிட முடியுமே என்று நினைவுபடுத்த முதலையும் சிறுவனை விடுவித்துவிட்டு பேசத் துவங்கியது. அப்போதுதான் முயல் சிறுவனைப் பார்த்து நிற்காதே ஓடிவிடு என்று கத்த சிறுவன் ஓடுகிறான். முதலை சிறுவனை வீழ்த்த வாலை உயர்த்திய போதுதான் அதற்கும் ஒன்று புரிந்து. வலையிலே சிக்கியிருக்கும் வால் பகுதியை விடுவிப்பதற்குள் சிறுவனை விழுங்கத் துவங்கியது. அதன் நினைவுக்கு வந்து சிறுவன் தப்பி ஓடிவிட்டான். அப்போது கோபத்தோடு தன்னை பார்த்த முதலையிடம் முயல் புன்னகையுடன் சொன்னது, புரிந்ததா? இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை. சிறிது நேரத்துக்கெல்லாம் தப்பி ஓடிய சிறுவன் கிராமத்தினரை அழைத்து வர அவர்கள் முதலையை கொன்று விடுகிறார்கள். அப்போது சிறுவனோடு வந்த ஒரு நாய் அந்த புத்திசாலி முயலை துரத்தியது. சிறுவன் பதறி ஓடிச் சென்று தடுப்பதற்குள் கொன்று விடுகிறது. சிறுவன் பெருமூச்சு விடுகிறான். இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை என்று சமாதானம் ஆகிறான். வாழ்க்கையின் அநேக விஷயங்களை நம்மால் முழுக்க புரிந்து கொள்ள முடியாது என்று இந்து மத ரிஷிகள் சொன்னதைத்தான் புத்த மதமும் சொல்கிறது. பரோடாவில் என்னைச் சந்தித்து கதறிய பெண்ணொருத்தியின் வாழ்க்கையே இதற்கு ஒரு உதாரணம். தொடரும்.